யாரு நின்றுக்கே இருக்கேன்? யாரு பேயா? என் வாசலை பார்த்தா, இந்த வாசலை பார்த்தா பேயா சப்புன்னு அடிச்சு முடியும். நீ யாரு? நீ யார்? நீ அழுதுட்டே இருக்க, காரணத்தை அழுதுட்டு காரணம் என்ன? நீ யாரு? என்ன சாமி நீ? புரியுதா? உண்மையான சாமி கள்ள நாட்டுல பிறந்து அந்த நாட்டுல உட்கார்ந்த ராசாவா இருந்தால், விருமாண்டிக்கு காவக்காரனா இருந்தா நீ வெளியேறணும். புரியுதா? அழுதுக்கு இருந்து வச்சுக்க அடிமைப்பட்ட.
5 2 7 21 பேரு அடக்கப்பட்ட நாடுடா அது. கர்ம ஆத்தூர் நாடு பிறஞ்சு ஆஞ்சு வருங்காலம் அந்த ஏழு ஊரை காக்க என் காசிநாதன் கூறு ஏழு வல்லையமாய் இளஞ்சியத்தை காக்க வந்த ஆதி நீதியும் காக்க போறியா, இல்ல முத்துக்களை முட்டு பெட்டியில ஆண்டு தலைமுறையா படுக்க போறியா மாயா? 5 2 7 ஏழு கருப்பனா உள்ள அடக்கு நேரம் அந்த 18 படியில உட்கார்ந்த முகம் பார்த்து உட்கார்ந்த என் மூத்த கருப்பேன் பெரிய கருப்பேன் கோட்டைக்குள்ள உட்காரும் போது ரெண்டாவது படிடா அது சந்தன படிடா, என் சமத்தா உட்கார்ந்த படிடா, என் சந்தன கருப்பேன் உட்கார்ந்த படிடா, 1000 முத்துடா, அடக்கி எடுத்த முத்துடா, இது ஆடி காத்துடா, அழகான காத்துடா, என் 108 முத்துடா, நீ தூத்தி எடுத்த முத்து, என் நவரெட்டு முத்து.